Morning, children. Shall we start rhymes? First. அம்மா இங்கே வா. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி. கரடி மாமா. தோத்தோ நாய்க்குட்டி. தோசை அம்மா தோசை. சவுண்டா. வட்டமான தோசை. குள்ள குள்ள வாத்து. மியா மியா பூனைக்குட்டி. நிலா நிலா ஓடிவா.
குண்டு குண்டு கத்திரிக்காய். சவுண்டா. உடல் உறுப்புகள். திருக்குறள். இரு. Very good. திருக்குறளை எழுதியது யார்? ஆத்திச்சூடி எழுதியது யார்? ஆத்திச்சூடி சொல்லுங்க. How many days in a week? What are they? சொல்லுங்க. How many days in a week? சொல்லுங்க பாப்போம். கிழமைகள் சொல்லுங்க. Very good, very good, very good. உயிரெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? ஆயுத எழுத்து எத்தனை? சொல்லுங்க. உயிரெழுத்துக்கள் சொல்லுங்க.
ஓகே, இப்போ உயிரெழுத்துக்களோட எடுத்துக்காட்டு சொல்லலாமா? ஆ. Very good, very good. சூப்பராக சொல்லிட்டீங்க. Super super. இப்போ ஏபிசிடி சாங் சொல்லுங்க. Yes, super, good good good. அடுத்தது, how many sense organ do we have? How many sense organs? What are they? Super. இன்னொரு சொல்லுங்க. Skin is very one. இப்போ நம்பர்ஸ் நேம் சொல்லலாமா? ஒன் ஸ்பெல்லிங் சொல்லுங்க. O two T H yes, very good. Next, மாம்பழமா மாம்பழமா பாடலாமா? பாடுங்க பாப்போம். Yes, super, very good. அப்புறம் தான் மந்த் சொல்லலாமா? எத்தனை மந்த்ஸ் இருக்கு டோட்டலா? How many month in the year? Month. Very good Nimisha, good. Twelve month. எத்தனை இருக்கு சொல்லலாமா? சொல்லுங்க பாப்போம். ஓகே, தமிழ் மாதங்கள் சொல்லுங்க. தமிழ் மாதங்கள் சித்திரையிலிருந்து ஆ ஆ ஆனி, ஆடி, ஆ ஆவணி. ம் Super super. Clap பண்ணுங்க எல்லாரும். நல்லா அழகா சொன்னீங்களே, நல்லா அழகா சொன்னீங்களே. அடுத்தது சொல்லலாமா? Very good. இப்போ ஷேப்ஸ் சொல்லலாமா? லிசன், இது என்ன shape? Say loudly, what is this? This one? என்னது இது? This one? Very good. What what is this? This one? சவுண்டா சொல்லுங்க, என்ன இது? This one? என்னது இது? என்னது இது? Okay, next. Very good. அடுத்தது மெய் எழுத்துக்கள் சொல்லலாமா? இது என்னது சொல்லுங்க. இக், இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன், இத்து, இந்து, ம் இப்பு. சவுண்டா? ஆ ஆ இம்மு, ம் இ, ஆ இர்ரு, ஆ இல்லு, ம் இப், ஆ இ, ஆ இல், ஆ இர்ரு, இன்னு. இது என்னன்னு சொல்லுவோம் நம்ம? மெய் எழுத்துக்கள். என்னன்னு சொல்லுவோம்? Okay, good. Sit down. Thank you.